கழகத்தை மூட்டினாலும் ஒரு நாள் பொய்யை சொல்லி கழகத்தை மூட்ட மாட்டான் உண்மையை சொல்லிதான் மூட்டுவான் ஆமா சரி என்னுடைய சொல்லை நீ மீறி போவதாக இருந்தால் போ
சரி.
நான் சென்று வருகிறேன் சுவாமி என்று சொல்லி வாருங்கள் பகவான் கோபத்தோடு தான் விடை கொடுத்தார் அம்மா அவர்கள் ஈசனுடைய சொல்லை மீறி வளர்த்த தந்தை வாசத்தில் வருகின்றார்கள் தக்காபுரத்தில் வந்தார்கள்
சரி சரியா ஆஹா. சரி சரி
சரி.
அங்கே தந்தை முன்னில் வந்து அப்பா என்று அழைக்கும் பொழுது முகத்தை திருப்பிக் கொண்டார் தக்கராஜன்
ஆமா.
சரி.
அப்போது பார்த்தார் அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள் டேய் தக்கராஜனை உன் மகள் தாட்சாயி வந்திருக்கின்றார்
அம்மா என்ன என்னுடைய மகன் தாட்சாயி என்றைக்கு இறந்து விட்ட அந்த ஈசனுடைய அந்த பித்தனுடைய மனைவி வந்திருக்கின்றார்
சரி.
ஆண்டியுடன் போனவளுக்கு அம்மை உண்டு அப்பன் உண்டோ இறப்பனுடன் போனவளுக்கு இங்கு வர காரணம் என்ன அவள் எனக்கு மகளும் இல்லை நான் அவளுக்கு தகப்பன் இல்லை
சரி. அம்மா. என்று வ- சரி. அப்படி உண்மையவனை சொன்னாலும் பரவாயில்லை தாட்சாயினி சொன்னாலும் பரவாயில்லை ஆண்டவனை இழந்து பேசிய உடனே அம்மாவுக்கு சிரம் வந்தது சாபத்தை கொடுத்தார்கள் என்ன?
அடே தக்கராஜனே ஆண்டி என்று சொன்னதினால் அழியும் தக்கா உன் வாழ்வு இறப்பன் என்று சொன்னதினால் இனி அழியும் உன் வாழ்வு இந்த இந்த நல்ல வேள்வியிலே
வேள்வியிலே,
இந்த வேள்வியிலே
வேள்வியிலே,
இறந்து நீயோ பிறப்பாயடா
நல்ல நல்ல வேள்வியாகே, இறந்து நீயும் பிறப்பாயே.
அடே தக்கராஜனே ஆண்டி என்று சொன்னதினால் அழியும் தக்கா உன் வாழ்வு இறப்பன் என்று சொன்னபடியினால் இதோடு உன் வாழ்வு அழிந்து போனது நீ நடத்தியிருந்த வேள்வியை இறந்து பிறப்பாயடா
ஆஹா. சரி சரி. ஆமா என்று சாபத்தை கொடுத்து விட்டு அம்மா பணிவாக்கி சென்றார்கள் இறைவனிடத்தில் வந்தார்கள்
சரி. ஆமா.
அப்படி மண்டியிட்டு வணங்கி நின்றார்கள் அம்மா பார்வதி போகாதே என்று சொன்னேன் சென்று அவமானப்பட்டு வந்திருக்கின்றாய் விடமாட்டேன் தக்கராஜனை
ஆ, சரி என்ன சரி அம்மா ஆண்டவா இனிமேல் அந்த தர்க்க தேவையில்லை அவன் இறந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது இந்த சொல்லு எப்பொழுது அம்மையுடைய உமையுடைய வாயிலிருந்து வரும் என்று சொல்லி ஆண்டவன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள்
சரி. ஆமா.
ஆதிசிவன் முக்கன் கொண்டு கோபத்தோடு பார்க்க அப்படி அவர்கள் நெற்றியெல்லாம் வேர்வையாக வேர்த்தது வேர்வை வாரி வீசினார் அந்த வேர்வையின் ஆதாரமாகவே அங்கே பத்து தலை பாருங்கள் இருபது கரத்தோடு பார வாளோடு கீழே அத்தையுடன் வேர்வை முத்திரம் வந்து பிறந்தார் பாருங்கள்
சரி ஆஹா. சரி அம்மா. சரி. சரி. அம்மா சரி ஆண்டவா மகாதேவா என்னை பிறவி செய்திருக்கின்றீர்களே என்னை பிறவி செய்த காரணம் என்ன நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள்
சரி.
எனக்கு எதிராளி இருக்கின்ற தக்காபுரத்தில் தக்கராஜன் என்னை கொல்ல வேண்டும் என்று சங்காரவை நடத்தி கொண்டிருக்கின்றான் அவனை கொன்று அந்த வேலையை அழித்து வா தக்காபுரத்தை தவிடுபடியாக்கி வா
சரி. ஆஹா. சரி. இப்பொழுதோ இதோ வருகின்றேன் சுவாமி சரி
என்று சொன்னபோது வேறு உத்தரம் புறப்பட்டாள் ஆயுதங்கள் எடுத்து ஆதிசிவனிடத்தில் வரவது பெற்றுக்கொண்டு நேரே தக்காபுரத்தில் வந்தார் தக்கராஜனோடு சண்டையிட்டார் தக்கராஜன் வேறு புத்திரனோடு எட்டோடு எட்டு நாளாகவே கடைசியில் வாருங்கள் ஆதி.
சரி. சரியா அம்மா சரி. கடும் போர் புரிந்தார்கள் சரி.
சிவனை தான் நினைத்து வேலை புத்திரன் மாணவ வரமெடுத்த தக்கனோடு தலையறுத்தான்.
அம்மா. சரி.
ஆனால் வேள்வியை போட்டான்.
சரியா?
வேதவழி தலையறுத்தான்.
அம்மா வேள்வியை போட்டான்.
அங்கு இருக்கக்கூடிய படைகளை அழைத்துவிட்டு தக்காபுரத்தை தவிடுபொடியாக்கினான்.
சரி. தக்கன் பட்டான் பட்டான் என்று சொல்லி பாருங்கள் குரலோசை எழுப்பி தப்பட்டையை கொட்டினான்.
சரி.
தக்கன் பட்டான் என்று சொல்லக்கூடிய இந்த சொல்லினுடைய ஓசையானது வெள்ளிமலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அம்மை உமையனுடைய தாட்சாயினுடைய காதிலே கேட்டது.
ஆமா.
அம்மா ஓடோடி இறைவனத்தில் வருகின்றார்கள்.
சரி. அப்படி வந்து புலம்பினார்கள்.
சரி.
பகவானே, என் தாய் தந்தை இறந்து விட்டார்கள், உடனே சென்று பார்க்க வேண்டும்.
ஆகா. சரி.
என்று சொன்னபோது அம்மாவுடைய கவலை பார்த்து அம்மா பார்வதியை அழைத்துக் கொண்டு வருகின்றார் அக்காபுரத்திற்கு.
அம்மா சரி. சரியா?
தலையில்லாமல் தாய் தந்தை இரண்டு இருவரையும் பார்த்து வாருங்கள்.
சரி. ஆகா.
அம்மா புலம்பினார்கள்.
சரி.
சுவாமி, என் தாய் தந்தை இரண்டு பேரும் உடனே எழுந்து வர வேண்டும்.
என்ன? உமையவளே ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டவர்கள் மறுபடியும் மண்ணிலே வருவார்கள் என்று சொல்வார்கள்.
ஆமா.
அதுபோன்று இறந்தவர்களை எழுப்பது சாத்தியம் கிடையாது.
சரி.
அதுபோக இரண்டையவருடைய தலையில் இந்த வேள்வி குழியிலே எரிந்து.